ஒரு விவசாயியிடம் ஒரு குதிரையும் ஆடும் இருந்தது. ஒரு சமயம் அந்த குதிரைக்கு உடல் நலமில்லாமல் போய்விட்டது. உடனே அவர் மருத்துவரை அழைத்து வந்து காண்பித்தார். மருத்துவர் அதை பார்த்துவிட்டு, ஒரு கொடிய வைரஸ் தாக்கியுள்ளது என்றும், 3 நாட்களுக்கு மருந்து கொடுத்தும் சரியாகாவிட்டால் குதிரையை கொன்றுவிட வேண்டும், இல்லாவிட்டால் அது மற்ற விலங்குகளை தாக்கிவிடும் என்றார். அதை கேட்டுக்கொண்டிருந்த ஆடு குதிரையை உற்சாகப்படுத்தி எழுந்து ஓடச் சொன்னது. இல்லையென்றால் அதை கொன்றுவிடுவார்களென்று எச்சரிக்கை செய்தது. 3 நாட்கள் மருந்து கொடுத்தும் குதிரையால் எழுந்து நிற்கக்கூட முடியவில்லை. மருத்துவர் குதிரையை உடனே கொல்லும்படி சொல்லிவிட்டார். ஆனால் ஆடு விடாமல் தொடர்ந்து உற்சாகப்படுத்தி அதை எழுந்து ஓடச் செய்தது. குதிரை குணமடைந்ததைக் கண்டு விவசாயி மகிழ்ச்சியடைந்தார். மகிழ்ச்சியை கொண்டாட அந்த ஆட்டை வெட்டி விருந்து வைக்க வேண்டுமென்றார்.